Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபார் டிராக்டர், எம்பி ஃப்ளோ மற்றும் ரொட்டவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தன்னுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர், 2 MB flow மற்றும் வாழையோட்டக்கூடிய ரொட்டவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதலாவதாக வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டிங்க. 70 அப்படிங்கிற மாடல் வண்டி, 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. வண்டியுடைய HP 70 HP வந்து வருங்க. மாடல் 2019 மாடல் வண்டி, TN 36 registration ஆன வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். ரன்னிங் ஹவர்ஸ் 3227 மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியில் உங்களுக்கு க்ரீப்பர் கீரோ பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக வந்து இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 50% கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் டிஎம்டபிள்யூ ஈசான் கம்பெனியை சேர்ந்த வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டர் தாங்க. வாழைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ரொட்டவேட்டர். இது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 MB ஃப்ளோவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலெக்ஸ் 70 HP 4 wheel driving with creeper gear ஆப்ஷனோட வர்ற இந்த வண்டி மற்றும் டிஎம்டபிள்யூ ஈசான் வாழையோட்டக்கூடிய ரொட்டவேட்டர் மற்றும் இந்த 2 MB flow இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 12 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 12 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் மற்றும் எம்பி ஃப்ளோ தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டி ஓட்டி பார்த்துட்டு புக் எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.